ஆண்டவருடைய திருக்காட்சி பெருவிழா கொண்டாட்டத்திற்கு பின் வருகின்ற வியாழக்கிழமையாகிய இன்றைக்கு யோவானினுடைய முதலாவது கடிதத்திலே நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கருத்தோடு கேட்டு பயன்பெறுவோம்.
கடவுளிடம் அன்பு செலுத்துவோர் தம் சகோதரர் சகோதரிகளிடமும் அன்பு செலுத்த வேண்டும். திருத்தூதர் யோவான் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் நான்கு, இறை வார்த்தைகள் பத்தொன்பது, மேலும் அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தைகள் நான்கு வரை. அன்பார்ந்தவர்களே, கடவுளே முதலில் நம்மிடம் அன்பு செலுத்தியதால் நாமும் அன்பு செலுத்துகிறோம். கடவுளிடம் அன்பு செலுத்துவதாக சொல்லிக்கொண்டே தம் சகோதரர் சகோதரிகளை வெறுப்போர் பொய்யர். தம் கண் முன்னேயுள்ள சகோதரர் சகோதரிகளிடம் அன்பு செலுத்தாதோர் கண்ணுக்கு புலப்படாத கடவுளிடம் அன்பு செலுத்த முடியாது. கடவுளிடம் அன்பு செலுத்துவோர் தம் சகோதரர் சகோதரிகளிடமும் அன்பு செலுத்த வேண்டும். இதுவே அவரிடமிருந்து நாம் பெற்ற கட்டளை. இயேசுதான் மெசியா என்று நம்புவோர் அனைவரும் கடவுளிடம் இருந்து பிறந்தவர்கள். பெற்றவரிடம் அன்பு செலுத்துவோர் பிள்ளைகளிடமும் அன்பு செலுத்துவர். நாம் கடவுள் மீது அன்பு கொண்டு அவர் கட்டளைகளை கடைபிடிக்கும் போது கடவுளின் பிள்ளைகள் மீதும் அன்பு கொள்கிறோம் என்பது நமக்கு தெரிய வரும். ஏனெனில் அவர் கட்டளைகளை கடைபிடிப்பதில்தான் கடவுள் அன்பு அடங்கியுள்ளது. அவர் கட்டளைகள் நமக்கு சுமையாய் இருப்பதில்லை. ஏனெனில் கடவுளிடம் இருந்து பிறக்கும் அனைத்தும் உலகை வெல்லும். உலகை வெல்லுவது நம் நம்பிக்கையே. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் எழுபத்து இரண்டு. ஆண்டவரே, எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள்.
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 கடவுளே, அரசருக்கு உமது நீதி தீர்ப்பை வழங்கும் ஆற்றலை அளியும். அரசு மைந்தரிடம் உமது நீதி விளங்கச் செய்யும். அவர் உம் மக்களை நீதியோடு ஆள்வாராக. உம்முடையவரான எளியோருக்கு நீதி தீர்ப்பு வழங்குவாராக.
ஆண்டவரே, எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா. ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும் சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர் என முழக்கமிட்டு அறிவிக்கவும் ஆண்டவர் என்னை அனுப்பியுள்ளார். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரை நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி நான்காம் பிரிவு பிரிவு நான்கிலே வாக்குகள் பதினான்கிலிருந்து இருபத்தி இரண்டு முடிய. அக்காலத்தில் இயேசு தூய ஆவியின் வல்லமை உடையவராய் கலிலேயாவுக்கு திரும்பி போனார். அவரை பற்றிய பேச்சு சுற்றுப்புறம் எங்கும் பரவியது. அவர் அவர்களுடைய தொழுகை கூடங்களிலே கற்பித்து வந்தார். எல்லாரும் அவரை பற்றி பெருமையாக பேசினர். இயேசு தாம் வளர்ந்த ஊராகிய நாசரேத்துக்கு வந்தார். தமது வழக்கத்தின்படி ஓய்வு நாளிலே தொழுகை கூடத்திற்கு சென்று வாசிக்க எழுந்தார். இறைவாக்கினர் ஏசாயாவினுடைய சுருளேடு அவரிடம் கொடுக்கப்பட்டது. அவர் அதை பிரித்த போது கண்ட பகுதியில் இவ்வாறு எழுதப்பட்டிருந்தது: ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர், பார்வையற்றோர் பார்வை பெறுவர் என முழக்கமிடவும், ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்பவும், ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்கவும் அவர் என்னை அனுப்பியுள்ளார். பின்னர் அந்த ஏட்டை சுருட்டி ஏவலரிடம் கொடுத்துவிட்டு அமர்ந்தார். தொழுகை கூடத்திலே இருந்தவர்களினுடைய கண்கள் அனைத்தும் அவரையே உற்று நோக்கி இருந்தன. அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் கேட்ட இந்த மறைநூல் வாக்கு இன்று நிறைவேறிற்று என்றார். அவர் வாயிலிருந்து வந்த அருள்மொழிகளை கேட்டு வியப்புற்று, இவர் யோசேப்பின் மகன் அல்லவா என கூறி எல்லாரும் அவரை பாராட்டினர். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
உமக்கு புகழ். ஓய்வு நாள், ஓய்வு நாளினுடைய கடமை. ஓய்வு நாள் ஆண்டவருக்கு உரிமையானது, உரித்தானது. அந்த ஓய்வு நாளை எந்த வகையிலுமே மீறக்கூடாது. அந்த ஓய்வு நாளை நம்முடைய சுயநலத்திற்காக நாம் திருடிடவும் கூடாது. இந்த நாளிலே நாம் படிக்க பார்க்கின்றோம், இயேசு தாம் வளர்ந்த ஊராகிய நாசரேத்துக்கு வந்தார். தமது வழக்கத்தின்படி ஓய்வு நாளிலே தொழுகை கூடத்திற்கு சென்று வாசிக்க எழுந்தார் என்று எழுதப்பட்டிருக்கின்ற வாக்கை நாம் பார்க்கின்றோம். இந்த ஓய்வு நாளினுடைய கடமை ஒன்று உண்டு. ஆண்டவருக்காய் அந்த நாளை நாம் அர்ப்பணித்து வாரத்திலே நமக்கு கொடுக்கப்படுகின்ற ஆறு நாட்கள் நாம் நமக்கென என்ற பயன்படுத்தி உழைத்து கொள்ளலாம். ஆனால் அந்த ஒரு நாளை நாம் ஆண்டவருக்காய் அர்ப்பணித்து ஆண்டவருடைய காரியங்களை செய்வதிலே, ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்பதிலே, அவரை வழிபடுவதிலே நாம் முழுமையாய் செலவழிக்க வேண்டும் என்பது நம்முடைய பாரம்பரியமாய் வழக்கமாய் திருநூலிலே சொல்லப்பட்டிருக்கின்ற ஒரு நெறிமுறை என்பதை நாம் இந்த காலகட்டங்களிலே பல வேளைகளிலே மறந்தும் போய்விடுகின்றோம். வசதியாக சாக்குப்போக்குகளை சொல்லி இந்த கட்டளையை, இந்த கற்பனையை நாம் கடைபிடிக்காது தவிர்க்கவும் முற்படுகின்றோம். இதைத்தான் மார்க்கு நற்செய்தியிலே நாம் படிக்க பார்க்கின்றோம். உங்களது மரபை நிலைநாட்ட நீங்கள் வெகு திறமையாக கடவுளினுடைய கற்பனைகளை புறக்கணிக்கின்றீர்கள் என்று மார்க்கு நற்செய்தியிலே ஆண்டவர் கூறுவதை நாம் படிக்க பார்க்கின்றோம். வெகு திறமையாக நம்முடைய மரபை நிலைநாட்ட இன்றைய காலகட்டத்திலே ஓய்வு நாள் என்றும் பாராமல் பள்ளிகளுக்கு குழந்தைகளை அனுப்புவது, அல்லது பயிற்சிகளுக்கு குழந்தைகளை அனுப்புவது, அல்லது அந்த ஓய்வு நாளில்தான் விடுமுறை நாள் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு மற்ற பிற கொண்டாட்டங்களுக்கெல்லாம் இடம் கொடுத்து அந்த ஓய்வு நாளுக்குரிய கடமையை செய்யாமல் பிறரையும் செய்ய விடாமல் நாம் தடுத்து வருகின்றோம் என்பதை உணரவே இந்த நாளிலே ஆண்டவரது பெயரால் உங்களை அன்போடு நான் அழைக்கின்றேன். ஆறு நாட்கள் நமக்கென நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அந்த ஒரு நாளை நாம் ஆண்டவருக்காய் ஒப்பு கொடுத்து அந்த நாளுக்குரிய வழிபாட்டிலே முழுமையாய் பங்கெடுத்து நிறைவான பலனை பெற வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய மேலான அழைப்பாக அமைந்திருக்கின்றது. இன்றைய காலகட்டத்திலே பல நேரங்களிலே கடவுளினுடைய ஆசிரை நாம் பெறாமல் போவதற்கான காரணம் நம்முடைய மரபைத்தான் நிலைநாட்ட விரும்புகின்றோம், நம்முடைய ஆசாபாசங்களுக்கு இடம் கொடுக்க விரும்புகின்றோம், நம்முடைய எண்ணத்தின்படியே தீர்மானத்தின்படியே நாம் வாழ ஆசைப்படுகின்றோம். இதனாலேயே இன்றைக்கு கடவுளினுடைய ஆசீரை நிறைவாய் முழுமையாய் பெற்றுக்கொள்ள இயலாது போகிறது என்பதை உணர்ந்து அந்த ஒரு நாளை ஆண்டவருக்கென ஒப்பு கொடுத்து வளரும் தலைமுறையினரையும் நல்ல முறையிலே அந்த நாளிலே மறை கல்விகளையெல்லாம் கற்க உரிய ஏற்பாடுகளை செய்வதோடு மட்டுமல்லாமல் வாலிப தம்பி தங்கைகளும் ஒருங்கிணைந்து அந்த ஒரு நாளிலே என்னால் கடவுளுக்கு எத்தகைய பணியினை செய்ய முடியும், கடவுளினுடைய மேலான பணியிலே என்னை எப்படி ஈடுபடுத்திக் கொள்ள முடியும் என்கின்ற அந்த உணர்வோடு செயல்பட விழைவோமையானால் நலமான நல்ல எதிர்காலத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியும் என்கின்ற இந்த சிந்தனையோடு அத்தகைய நல்ல மேலான ஞானத்தை பெற்றுக்கொள்ள வரம் கேட்டு ஜெபிப்போம். தொடர்ந்து இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து பிறரையும் கேட்கச் செய்யுங்கள். ஆமென்.